பாடம். அன் அப்துல்லாஹி இப்னு அம்ரின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ் அப்பயே சொல்லிட்டாங்க, பின்னாடி முன்னாடி காலத்துல சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, லய ல என்ன இருக்கு, லயஅதி என்ன கண்டிப்பாக வரும். சகீலா இருக்கு இல்லையா, சகீலாவுடைய நூன் படிச்சிருக்கீங்களா? லயஃப்அல் என்ன, அதுதான். லயஅதி என்ன அலா உம்மதி, என் உம்மத்தின் மீது கண்டிப்பாக என்ன பண்ணும், வரும். என்ன வரும்? மா அத்தா அலா பனி இஸ்ராயில், இதுக்கு முன்னாடி இருந்த பனு இஸ்ரவேல் சமூகத்துக்கு, பனு இஸ்ரவேல்னா யாருமா? மூசா நபியுடைய காலத்துல இருந்தாங்க இல்லையா அந்த பனு இஸ்ரவேலர்கள், அவங்களுக்கு வந்த மாதிரி யாருக்கும் வரும், என்னுடைய உம்மத்துக்கும் வரும். யார் சொல்றா? நம்ம நபி சொல்றாங்க. மூசா நபியுடைய கூட்டத்துக்கு வந்த மாதிரி என்னுடைய கூட்டத்துக்கு என்ன பண்ணும், வரும். என்ன வரும் பாருங்க, என்ன வரும் பின்னாடி வரும் பாருங்க. ஹதுவன் அலி பின் அலி, எப்படி செருப்பு நீங்க நடக்கிறீங்க பார்த்தீங்களா? நடக்கும்போது ஒரு காலை அப்படி வைக்கிறீங்கன்னா அடுத்த காலம் என்ன பண்ணுவீங்க, அந்த அந்த நடக்கக்கூடிய அந்த பாதம் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டெப்ஸு இப்படி வச்சா அடுத்த ஸ்டெப் அப்படியே வைப்பீங்க இல்லையா? ஒரே மாதிரி தான் வச்சு வச்சு போயிட்டு இருப்பீங்க. இல்லை ஒரு கால் அப்படியே வைப்பீங்களா? இப்படி நடப்பீங்க, ஒரே மாதிரி தான் நடப்பீங்க. எப்படி ஒரு பாதத்தை இன்னொரு பாதம் அப்படியே பின்பற்றுகிறதோ அதே போல பனி இஸ்ரவேலுக்கு எப்படி வந்துச்சோ அதே மாதிரி சேம் என்ன பண்ணும் என் உம்மத்துக்கும் வரும். என்ன வரும் அப்படின்னா பாருங்க, வைன்ன பனி இஸ்ராயில, வைன்ன நிச்சயமாக பனி இஸ்ரவேலர்கள் தஃபர்ரகத், தஃபர்ரகத்னு என்னது, பிரிந்து விட்டார்கள். எப்படி பிரிந்து விட்டார்கள்? அலா சிந்தைனி வசபாயின், சிந்தைனி சபாயின மில்லத்தன், சிந்தைனி வசபாயினா எத்தனை?
சபாயின்
சிந்தைனானது ரெண்டு, சபாயினா எழுபது, எழுபத்தி ரெண்டு மில்லத்தனானது கூட்டம். ஓகேவா? இப்போ பனி இஸ்ரவேலர்கள் தஃபர்ரகத்னு அர்த்தம் பிரிந்து விட்டார்கள்.
எழுபத்தி ரெண்டு
அலா சிந்தைனி வசபாயின மில்லத்தன், எத்தனை கூட்டமா?
எழுபத்தி ரெண்டு
எழுபத்தி ரெண்டு கூட்டங்களாக பிரிந்து விட்டார்கள். எழுபத்தி ரெண்டு கூட்டங்களாக பிரிந்து விட்டார்கள். தஃப்தரிக்கு உம்மத்தி, என்னுடைய உம்மத் என்பது என்னது? பிரியும். அலா சலாத்தி வசபாயின், எத்தனை கூட்டமா?
மூணு
சலாத்தி வசபாயின்,
எழுபத்தி மூணு
எழுபத்தி மூணு கூட்டமா என்ன பண்ணும்? பனி இஸ்ரவேல் எழுபத்தி ரெண்டா பிரிஞ்சாங்க. என் கூட்டம் எப்படி பிரியும்?
எழுபத்தி மூணு
எழுபத்தி மூணா பிரியும். ஒரு ஒன்று கூட எழுபத்தி மூணா பிரியும். குல்லுகும் ஃபின்னார், எல்லாருமே எங்கே தான் போவாங்க?
நரகத்து
நரகத்துக்கு தான் போவாங்க. இல்லா மில்லத்தம் வாஹிதா.
ஒரு கூட்டத்தை தவிர
என்ன யாசின், எல்லாரும் எங்கே போவாங்க? மதுரைக்கா? அப்புறம் கூட்டத்துக்கு போவாங்களா? என்ன கூட்டம்? பொது கூட்டமா? எல்லாரும் எங்கே போவாங்க?
நரகத்துக்கு
நரகத்துக்கு
இல்லா மில்லத்தம் வாஹிதா,
ஒரு கூட்டத்தை தவிர
ஒரு கூட்டத்தை தவிர
ஒரே ஒரு கூட்டத்தை தவிர. யார் அந்த கூட்டம்? ஆ, நம்மளா?
நம்மன்னு சொல்றது நல்ல பதில் கிடையாது. ரிசல்ட் எங்கே சொல்லணும்? சஹாபாக்கள்லாம் கேட்டாங்க, காலு சஹாபாக்கள் கேட்டாங்க, ஒமன் ஹிய யார் ரசூலுல்லாஹ், அந்த கூட்டம் எந்த கூட்டம் யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு கேட்டாங்க. நீங்கள் சொன்னீங்களா அந்த ஒரு கூட்டம், அந்த கூட்டம் யார் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கால ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கக்கூடிய கூட்டம்னு சொன்னாங்களா? அல்லது வாழ்கிற காலத்தை நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வாலிப பருவத்தில் நினைக்கிற மாதிரி வாழ்ந்துட்டு ஜம்முன்னு இருக்க கூட்டம்னு சொன்னாங்களா? என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க? கால சொன்னாங்க ரசூலுல்லாஹ், மா அன அலைஹி, நான் எந்த ஒன்றை பின்பற்றினேனோ, வாஸ்ஹாபி என்னுடைய சஹாபாக்கள் எந்த வழியில் இருந்தாங்களோ, நான் எப்படி இருந்தேனோ என் சஹாபாக்கள் எப்படி இருந்தாங்களோ இதை அப்படியே ஃபாலோ பண்ணுறவங்க தான் என்னது. இப்போ நீங்கள் நல்லா பார்க்கலாம், ரசூலுல்லாவையும் சஹாபாக்களையும் பின்பற்ற கூட்டம் எது இந்த காலத்தில் இருக்குதோ அவங்க தான் சொர்க்கத்துடைய கூட்டம். புரிஞ்சா இல்லையா? நாங்கள் ரசூலுல்லாவை பின்பற்றுவோம், சஹாபாக்களை பின்பற்ற மாட்டோம்னு சொன்னால் அவங்க என்ன கிடையாது. இல்லை ரசூலுல்லாவை பின்பற்றுவோம், சஹாபாக்கள் எல்லாத்திலும் நாங்கள் ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படி சொன்னாலும் என்னது, அதுவும் தவறான வழி தான். நம்ம என்ன அந்த பிரேயரில் ஓதுறோம் பார்த்தீங்களா இல்லையா, இக்ராரு, அது என்ன வரும்? நுக்கிர்ரு அன்ன சஹாபத்தை குல்லுஹும் உதூலுன், எல்லா சஹாபாக்களுமே நீதவான்கள். வலா நுஃபர்ரித்து ஃபி ஹுப்பி அஹதி மின்ஹும், நாங்கள் ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை என்ன பண்ண மாட்டோம், இவங்களை தான் பிடிக்கும் இவங்களை பிடிக்காது நாங்கள் என்ன பண்ண மாட்டோம், சஹாபாக்களுக்கு மத்தியில் பிரிக்க மாட்டோம். வலா நுஃபர்ரிக்கு வலா நுஃபர்ரித்து ஃபி ஹுப்பி அஹதி மின்கும், அவங்கள பெரிய பெரிய விஷயத்தில் எல்லாருமே எங்களுக்கு சமம் தான். புரிஞ்சா இல்லையா? இப்போ இப்படி சஹாபாக்களையும் ரசூலுல்லாவையும் நேசிக்கிற கூட்டம் தான் சொர்க்கத்திற்கு போகக்கூடிய கூட்டம்னு யார் சொன்னா? நான் சொன்னேனா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. புரிஞ்சா இல்லையா? அடுத்த ஹதீஸ், அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொன்னதா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. மன் தமஸ்ஸக பற்றி பிடித்துக் கொள்வாரோ, பி சுன்னதி, என்னுடைய ஒரு சுன்னத்தை யாராவது பற்றி பிடித்துக் கொண்டால், இந்த ஃபசாதி உம்மதி, இந்த உம்மத்து குழப்பத்தில் இருக்கக்கூடிய காலத்துல, இந்த ஃபசாதி உம்மத்தினா என்னுடைய உம்மத்து குழப்பமாக இருக்கக்கூடிய அந்த காலத்தில் யார் என்னுடைய சுன்னத்தை பின்பற்றுகிறாரோ பற்றி பிடிக்கிறாரோ, ஃபலஹு அவருக்கு அஜ்ரு மியத்து ஷஹீத், போர் செஞ்சு தன் குடும்பத்தை இழந்து தன் சொத்தை இழந்து அல்லாஹ்வுடைய பாதையில போர் செஞ்சு ஷஹீத் ஆகிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நூறு ஷஹீதுடைய அந்தஸ்து யாருக்கு இருக்கான்? இந்த குழப்பமான காலத்துல ரசூலுல்லாஹுடைய சுன்னத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய அந்த கூட்டத்துக்கு என்ன பண்ணுது இருக்குன்னு ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க, சொல்லி காமிச்சாங்க. ஓகேவாமா?